Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவியோட சுயம்வரத்தில் நடந்த கலவரத்தில் உசிநரன் வந்து தலை வெட்டிப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்துட்டாருன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். அந்த கூட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் உசிநரனோட உடலை பரிதாபமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் மாதவி வந்து அந்த கூட்டத்தை விட்டு விலகி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. காலவரும் மாதவியை பின்தொடர்ந்தே போகிறாரு. மாதவி நான் வந்துட்டேன், நீ போகாதன்னு சொல்கிறாரு. மாதவியோ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு கத்திட்டே வனத்தை நோக்கி ஓடுறாங்க. காலவர் வந்து உசிநரனை இழந்துட்டோம், மாதவியும் நம்ம இழக்கக்கூடாதுன்னு பின்தொடர்ந்து அவரும் வேகமாக ஓடிட்டே இருக்கார். மாதவி வந்து நிற்கவே இல்லை. வேடனோட அம்புக்கு பயந்து ஓடுற மான் மாதிரி கால் தரையிலேயே படாமல் அவ்வளோ வேகமாக ஓடுறாங்க. காலவரும் வந்து கத்திக்கிட்டே பின்னாடி ஓடுறாரு. இவங்க ரெண்டு பேரோட சத்தத்தை காடெங்கும் எதிரொலித்து அங்கே இருந்த மான் கூட்டங்கள்லாம் மாதவியோட பின்னாடியே ஓடுது. இப்போ மாதவி வந்து வனத்தோட நடுப்பகுதிக்கே போயிட்டாங்க. காலவரால் வந்து கண்டே பிடிக்க முடியல. அந்த மான் கூட்டத்தோடையே ஐக்கியமாயிட்டாங்க மாதவி. ஆனால் காலவரும் வந்து தன்னோட ஓட்டத்தை நிறுத்தலை, மெதுவாக ஓடிட்டே இருக்கார். அப்போ அவருக்கு நாக்கெல்லாம் வறண்டு தாகம் எடுக்குது, மூச்சு பிடிச்சி நெஞ்சு வலி கூட அவருக்கு வருது. அப்படியே அவர் வந்து மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாரு, மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாரு. ரொம்ப நேரம் கழித்து மயக்கம் தெளிஞ்சு பார்க்குறாரு. ஆனால் வந்து மாதவி கண்டே பிடிக்க முடியல. அவங்க போன சுவடு கூட எங்கன்னே வந்து காலவருக்கு தெரியல. அப்போ வந்து எல்லாத்தையுமே நினச்சி தன்னோட தவறுகளை எல்லாமே நினச்சி காலவர் வந்து தரையில் விழுந்து தலையில் அடிச்சுட்டு சின்ன குழந்த மாதிரி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கார் அப்படிங்கிறதோட இந்த கதையை முடிவுறுது. Mahabharatam த்தில் ஒரு 4-5 பக்கங்களே மட்டும் வரக்கூடிய இந்த மாதவியோட கிளை கதையை எழுத்தாளர் வந்து அவரோட கற்பனையும் சேர்த்து இவ்வளோ ஒரு அருமையான புக்கை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இது எனக்கு ரொம்பவே வந்து கவர்ந்த புத்தகம். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த புக்ஸை வாங்கி படித்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை காமெண்ட்டில் பதிவிடுங்க. எனக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.